எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் நான் நிறைய புது ஃபேஸஸை பார்க்குறேன். So welcome. Program start பண்ணுறதுக்கு முன்னாடி நம் குருவான பிரம்மர்ஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு என்னோட அன்பு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கு நான் சொல்ல போகிற ஒரு தலைப்பு என்னென்னா, தர்மத்தை பற்றி சத்தியத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இங்கே சத்தியம் அப்படின்னா என்ன, தர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போது நிறைய பேருக்கு நமக்கு எல்லா விஷயங்கள் தெரியும். ஆனால் அந்த ஞானம் நமக்குள்ளே எப்படி இருக்கும்னா அங்கங்கே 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 இருக்கும். எல்லாத்துக்குமே கனெக்ஷன்ஸ் இருக்காது. சத்தியம் தெரியும், தர்மம் தெரியும், ஆனால் அதோட கனெக்ஷன்ஸ் கண்டினியூ, அதோட நாலேஜ் கனெக்ஷன் கரெக்டாக தெரியாது. அதுக்கு நம்ம எப்படி நம்ம அந்த விஷயங்களை நம்ம வந்து ஏற்றுக்கணும், அந்த விஷயங்களை நம்ம வந்து இங்கே திரும்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், நம்ம வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இப்படின்ற விஷயங்கள் நமக்கு தெரியாது. இதெல்லாம் தெரியும் எல்லாருக்கும், எல்லா விஷயங்கள் தெரியும். ஆனால் அதை வந்து ப்ராப்பராக ஒரு சீக்வன்ஸில் வச்சு அதை நம்ம யூஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கிறதுக்கு நமக்கு தெரியாது. ஸோ அது நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். சொல்லணும்னா நம்ம எல்லாருக்குள்ளேயும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற, இந்த விஸ்வத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களும் உள்ளே அடங்கியிருக்கு. ஆனால் யாருக்கு எது அந்த அவேரா ஞாபகம் இருக்கோ அது மட்டும்தான் நமக்கு தெரிஞ்ச ஞானம் அப்படின்னு சொல்கிறோம். மற்றதெல்லாமே அடங்கி இருக்கிற ஞானம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி வகுப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வகுப்புகளில் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயம் நம்ம கேட்குறோம் இல்லையா? ஸோ அந்த கேட்கும்போது உள்ள ஒரு ஃப்ளாஷ், அப்படி ஒரு ஃப்ளாஷ் ஆகும். அந்த ஃப்ளாஷ் என்னன்னா, இருக்கிற ஞானம் அங்கே என்ன சொல்ல, ஆக்டிவேட் ஆகுது. எல்லாம் இருக்கு உள்ள, ஆனால் தூங்குது, நல்லா தூங்குது, சாப்பிட்டு தூங்குது. சரிங்களா? ஸோ இப்போது இந்த மாதிரி செஷன்ஸில் நம்ம கேட்கும்போது அது டக்கு டக்குன்னு ஆமாம் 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 அப்படின்னு உள்ளே வந்து அது ஆக்டிவேஷன் ஆகுது. ஸோ அதனால் யாரெல்லாம் புக்ஸ் எடுத்துகிட்டு வச்சுருக்கீங்களோ புக்ஸ் எடுத்துக்கோங்க, புக்கு பென்னு வச்சுக்கோங்க. நம்ம எல்லாம் நோட் பண்ணணும்னு இல்லை, ஜஸ்ட்டு அந்த கீவேர்ட்ஸு நமக்கு கனெக்டிவாக இருக்கிற வேர்ட்ஸு நம்ம வந்து நோட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ நமக்கு இங்கே வந்து புரியும். பட் வீட்டுக்கு போயிட்டு நான் என்ன வந்து கேட்டேன் இன்னைக்கு, இப்போ யாராவது கேட்பாங்க நம்ம வீட்டில், சரி இன்னைக்கு கிளாஸ் போனேன்ல என்னன்னு சொல்லு என்னன்னு கேட்டேன், ஆனால் எதுவுமே சொல்ல வரல அப்படின்னு நினைப்போம், சொல்லவே வரல அப்படின்னு நினைப்போம். ஸோ அதனால் அந்த கீ பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் மாங்கு மாங்குன்னு எழுத வேண்டாம், உட்காந்து கீ பாயிண்ட்ஸ் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், நான் இந்த விஷயத்தை வந்து மறக்கக்கூடாது, நான் இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்ற விஷயங்கள் அந்த கீவேர்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இங்கே நம்ம வந்து ஜென்ரலாக நம்ம சொல்கிற வாக்கியம் என்னன்னா தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதஹ, இதுதானே சொல்கிறோம். இதுக்கு எல்லாருக்குமே அர்த்தம் தெரியுமா? இந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா யாராவது?
தர்மம் தன்னை காக்கும்.
ஓகே, அப்புறம்
தர்மத்தை நம்ம காப்பாற்றணும், தர்மம் நம்மளை காப்பாற்றணும்.
வெரி குட், அந்த சாருக்கு கிளாப். ஸோ தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதஹா, நீங்கள் ஃபஸ்ட்டு தர்மத்தை கடைப்பிடிச்சு அதை காப்பாற்றுறீங்க அப்படின்னா உங்களை எப்போவுமே தர்மம் திரும்ப காப்பாற்றும். நீங்கள் எது கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து சேருது. ஸோ தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதஹா. இங்கே தர்மத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சத்தியம் அப்படின்றது இருக்குது. சத்தியம் அப்படின்னா என்ன? எப்பவுமே மாறாதது சத்தியம், எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கிறது, நிலையாக இருப்பது சத்தியம். ஸோ சத்தியம் அப்படின்னும் போது முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா ஆத்மா சத்தியம், ஆன்மா சத்தியம், புனர்ஜன்ம சத்தியம், அந்த பிறவிகள், அந்த cycle of birth and death, அது சத்தியம். அப்புறமா கர்ம சித்தாந்தம், காரண காரிய சம்பந்தம், இது சத்தியம். புரோகமன சித்தாந்தம் அப்படின்னா முன்னேற்றம். ஈச் அண்ட் எவ்ரி டே நம்ம எல்லாருமே முன்னேறிக்கிட்டே தான் இருக்கோம். யோக சித்தாந்தம், அநேக அநேக சித்தாந்தங்கள், இது எல்லாமே இந்த 6 விஷயங்களுமே சத்தியங்கள். அப்படின்னா இங்கே மாறாது. சத்தியம் அப்படின்றது எப்பவுமே நிலையாக இருக்குது. சொல்லணும்னா இயற்கை நம்ம ஒரு நூற்றாண்டுகள் முன்னாடி பார்த்தாலும் எல்லாமே சூரியன், சந்திரன், இதெல்லாமே கிரகங்கள், அதே தான் இப்போவும் அதே தான். இனிமே இன்னும் பல இது ஆனாலும் பல வருடங்கள் ஆனாலும் இதே தான். ஸோ இந்த மாதிரி மாறவே மாறாத எல்லா விஷயங்கள் சத்தியம். ஆன்மா சத்தியம், எனர்ஜி, எல்லா இடத்துலையுமே எனர்ஜி இருக்குது, இது சத்தியம். நிறைய பேர் இப்போ எனர்ஜி அப்படின்னா இங்கே எனர்ஜி எனக்கு தெரியல, அது ஃபீல் தான் பண்ண முடியும், கண்ணுக்கு காட்ட முடியாது. இந்த சத்தியங்கள் எல்லாமே கண்ணுக்கு தெரியாது, அது உணரதான் முடியும். அது நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு விஷயமா நம்ம வந்து உணர்வோம். ஓகே, அந்த புனர்ஜென்மான்னா நம்ம பாஸ்ட் லைஃப்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியுமா? இல்லை மற்றவங்களுக்கு காட்ட முடியுமா? ஏதோ தியானத்தில் இல்லை டீப் ஸ்டேட் ஆஃப் ஸ்லீப்பில் நமக்கு ஏதோ கொஞ்சம் ஃப்ளாஷஸ் மாதிரி தான் வரும். நமக்கு முழுக்க முழுக்க எதுவுமே தெரியாது. இந்த தெரியாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால் கிடையாது, அதெல்லாமே இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து என்ன செய்கிறாங்க, அஞ்ஞானிகள் என்ன செய்கிறாங்க, கண்ணுக்கு தெரியறது தான் கரெக்ட், நீ ப்ரூஃப் பண்ணாதான் இருக்குது, நீ ப்ரூஃப் பண்ணாதது எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வாக்குவாதம் நடக்கும். ஸோ இங்கே சத்தியம் அப்படின்றது உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் இருக்குது. ஸோ ஆன்மா சத்தியம், இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? டக்குன்னு கையெடுக்கணும், இதுக்கு டவுட்டா? ஸோ ஆன்மா சத்தியம், புனர்ஜன்மா சத்தியம், அநேக அநேக சித்தாந்தங்கள் அப்படின்னா இந்த மாதிரி சித்தாந்தங்கள் நிறைய இருக்கு, அதெல்லாமே சத்தியம். யோக சித்தாந்தம், இது எல்லாமே வந்து சத்தியம். ஸோ இதெல்லாம் இப்போ சத்தியம் அப்படின்னா மாறவே மாறாது, எப்போவுமே ஒன்று தான். ஆதி காலத்துலேருந்து இன்னும் வரப்போகிற எல்லா காலங்களையும் அதே தான், சத்தியத்துக்கு மாற்றமே கிடையாது. ஸோ இங்கே கிளியர், சத்தியம்னா கிளியராச்சா எல்லாருக்கும்? இப்போ தர்மத்துக்கு வரலாம். தர்மம் அப்படின்றது என்னன்னா, நம்ம என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, நம்ம வந்து எந்த விஷயங்களை கடைப்பிடிக்கணும், எது கடைப்பிடிக்கக்கூடாது, அந்த டிஃப்ரென்ஷியேஷன், இது எல்லாம் தான் தர்மம். சரியானது எல்லாமே நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே தர்மம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் எல்லாமே அதர்மம். சரிங்களா? தர்மம் அதர்மம். ஸோ நீங்கள் தர்மத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும், அதர்மத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் எது செய்யலாம் எது செய்யக்கூடாது அந்த டிஃப்ரென்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த டிஃப்ரென்ஸ் தான் நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும் போது தான் அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க, ஏன் செய்யணும், எதுக்கு செய்யக்கூடாது. இங்கே தர்மம் அப்படின்ற விஷயம் வந்து பல கட்டங்களில் மாற்றங்கள் வரும், மாறும் தர்மம்.
தேசம், காலம், நிலைகள் ஒவ்வொரு உலகத்துக்கேற்ப ஒவ்வொரு நாட்டுக்கேற்ப தர்மங்கள் மாறுது. இப்போ வந்து நம்ம நாட்டில் இருக்கிற விதிமுறைகள், இப்போது டிராஃபிக் இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எடுத்துக்கோங்க. நம்ம நாட்டில் இருக்கிறது வேறு நாட்டில் வேறு மாதிரி தானே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கார் டிரைவிங் எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து ரைட் சைடில் இருக்கும் ஸ்டீரிங்கு, அடுத்த வேறு நாட்டுகளெல்லாம் லெஃப்ட் சைடில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு தேசத்துக்கும் நாட்டுக்கும் காலம் அப்படின்னா காலங்கள் கடக்க கடக்க இந்த தர்மமும் கொஞ்சம் மாறுது. முன்காலத்தில் நம்ம ரொம்ப பழைய காலத்துலலாம் பார்க்குறோன்னா அப்போ வந்து எல்லாருமே வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் தன்னோட தர்மம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போது நான் நல்லா இருந்தால் போதும், யார் எப்படி கெட்டு போனாலும் எனக்கு தேவையே இல்லை, ஆல்மோஸ்ட் இப்படி தான் இருக்காங்க. பட் அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க, ஆல்மோஸ்ட் இப்படி. ஸோ அந்த காலம் மாற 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 தர்மம் மாறுது, நாட்டுக்கு நாட்டுக்கு தர்மம் மாறுது. ஸோ தர்மம் அப்படின்றது ரொம்ப சூக்ஷ்மமானது. அந்த சூக்ஷ்மத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சரியாக வாழ முடியும். இந்த சூக்ஷ்மத்தை புரிஞ்சுக்கல அப்படின்னா நம்ம வாழ்க்கையே வந்து தாறுமாறாக இருக்கும். இப்போது ஒருத்தருக்கு வந்து பல கஷ்டங்கள் இருக்குது, உடலில் பிரச்சனைகள், வாழ்க்கையில் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், வேலையில் பிரச்சனைகள், இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னா அங்கே அவங்க சரியான தர்மத்தில் இல்லை, அந்த தர்மம் அப்படின்றது சரியாக கடைப்பிடிக்கல அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். இப்படி பலவிதமான தர்மங்கள் இருக்குது. நாட்டுக்கு நாடு மாறுது, காலங்களோட மாறுது, அப்புறம் மனிதர்களோட வயதுக்கேற்ப கூட தர்மம் மாறுது. இப்போ ஒரு சின்ன குழந்தை, ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குழந்தை வந்து கொலை பண்ணிட்டா அவனுக்கு என்ன தண்டனை?
சீர்திருத்த.
அதே கொலை பெரியவங்க பண்ணா ஏன் அப்படி?
அவங்க அறியாம செய்றாங்க.
ஆமாம். ஸோ அதனால் தர்மம் அந்த வயசுக்கு ஏற்ப கூட தர்மம் வந்து மாறுது. ஸோ அதுதான் தர்மத்தில் இருக்கிற சூக்ஷ்மம். அந்த சூக்ஷ்மத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சரியாக வாழ்கிறோம். ஸோ அந்த குழந்தை அப்படின்றது அதுக்கு இன்னும் பக்குவமாகலை, மனம் பக்குவமாகலை, அதோட கோபம் புரிஞ்சும் புரியாத வயசு. கோவத்தில் யாரும் ஏதாவது செய்வாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைக்கு கோவத்தில் தெரியாத, குத்துனா கொலை பண்ணணும் அப்படி இறந்துருவாங்க அப்படின்னு கூட தெரிஞ்சிருக்காது அந்த குழந்தைக்கு. ஸோ ஆனால் பை ஆக்சிடெண்ட்டாக நடந்துருச்சு. அதனால அப்போது சீர்திருத்த பள்ளியில் போட்டுட்டு அவங்களுக்கு ரொம்ப வந்து இது இருக்காது அவங்களுக்கு. எப்போ அவங்க கொஞ்சம் மாறுறாங்க அது வரைக்கும் இத்தனை வருஷம் அப்படின்னு கூட அவங்களுக்கு கணக்கு இருக்காது. அவங்களோட மாற்றம் பார்த்துட்டு அவங்கள இது பண்ணுவாங்க அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். பட் ஆனால் அவங்களுக்கு தீவிரமாக இருக்காது. அதுவே பெரியவங்க கொலை பண்ணால் ஒரு ஆயுள் தண்டனையோ இல்லை தூக்கோ இந்த மாதிரி தான் போடுறாங்க. ஸோ அதனால் தர்மம் எப்படின்றது அது ரொம்ப சூக்ஷ்மமானது. ஒவ்வொரு நிலையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இங்கே வந்து தர்மத்தை பற்றி ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. என்னென்னா வைசேஷிகத்தில் யதோபியுதய நிச்சய சித்தி ச தர்மஹா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எந்த விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்க அந்த விஷயங்கள் வந்து யதோ அப்படின்னா எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்களோ அபியுதயக அந்த விஷயங்களால் உங்கள் முன்னேற்றம் இருக்கணும், நீங்கள் முன்னேறணும். அந்த மாதிரி முன்னேறும்போது நிச்சய அப்படின்னா உங்களுக்கு மோட்சம் வருதோ முன்னேற்றம் அடைகிறீங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் தர்மம் அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே நமக்கு புராணங்களில் வேதங்களில் இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த சம்ஸ்கிருத விஷயம் பாஷை வந்து நமக்கு புரியாததால் ரொம்ப ரீச் ஆகலை. இப்போ நமக்கு இது எல்லாமே திரும்ப பத்ரிஜி நினைவுபடுத்தி இதை வந்து திரும்ப ஈஸியாக நமக்கு விளக்கி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த யதோபியுதய நிச்சய சித்தி ச தர்மஹா அப்படின்னு சொல்கிறாங்க. எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்களோ அந்த விஷயங்களோட விஷயங்கள் செய்யும்போது உங்கள் ஞானம் பெருகுதோ, உங்கள் ஆன்ம வளர்ச்சி அடையுதோ, நீங்கள் முன்னேற்ற பாதையில் போகிறீங்களோ, உங்கள் முக்தி அப்படின்னா ஆன்மா வளர்ச்சி, அந்த முக்திக்கு தேவையான பாதையில் நீங்கள் போகிறீங்களோ அது எல்லாமே தர்மம். ஈஸியாக நம்ம காமனாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எல்லாமே இங்கே வந்திருக்கீங்க. ஸோ இங்கே வந்து இந்த நேரம் நீங்கள் இவ்வளோ நேரம் Meditation பண்ணுறீங்க, இப்போ இதெல்லாம் கேட்குறீங்க. இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன ஆகுது? உங்கள் ஞானம் பெருகுதா? நீங்கள் தியானம் செஞ்ச அந்த 2 hours 3 hours உங்கள் ஆன்ம முன்னேற்றம் நடக்குதா? ஸோ இப்போ நீங்கள் செய்கிற இன்னைக்கு இந்த ஹாப்பி சண்டேல ஜாயின் பண்ணி நீங்கள் எல்லாருமே என்ன செய்கிறீங்க? உங்கள் தர்மம் செய்கிறீங்க, ஆத்ம தர்மம் செய்கிறீங்க, மனோ தர்மம் செய்கிறீங்க, உடலுக்கு தர்மம் செய்கிறீங்க. ஸோ இது எல்லாமே தர்மம். ஏன்னா இந்த நாள் அப்படின்றது இங்கே ஸ்பெண்ட் பண்ணுற இந்த டைம் அப்படின்றது உங்கள் முன்னேற்றத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் இந்த வாழ்கிற வாழ்க்கையில் முன்னேற்றம் ஆகுறீங்க, அதே நேரத்தில் உன் முக்திக்கும் நீங்கள் நெருங்குறீங்க. கரெக்டா?
ஸோ இது தர்மமானது. இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் பல விஷயங்கள் நம்ம செய்கிறது அது குடும்பத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு பிடிக்கலன்னா நீ உனக்கு பிடிக்கல, உனக்கு இரிட்டேஷனாக இருக்குது, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அப்படி கிடையாது. எந்த விஷயம் நம்ம ஒரு குடும்பத்தில் இருக்கோம்னா குடும்ப தர்மம்னு இருக்குது. காமனாக எல்லாருக்கும் பிடிச்சது செய்யணும். உனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை இரிட்டேட் தான் பண்ணுவேன் அப்படின்னு செய்கிறோன்னா அது நீங்கள் சரியான தர்மத்தில் இல்லை. அப்போ தானே வருது ப்ராப்ளம்ஸ் குடும்பத்தில். ஆமாவா இல்லையா? நீங்கள் எந்த ரிலேஷனாவது இருக்கட்டும், ஒரு ஃபேமிலியில் ஒருத்தருக்கு பிடிக்காத விஷயங்கள் ஒன்றுமே இல்லைங்க. ஒரு சிம்பிளான டிஃபன், பிடிக்காத டிஃபன் பண்ணுங்க அவங்க குழந்தைக்கு, அன்றைக்கி எப்படி இருக்கும் வீட்டில்? பிரச்சனை தானே. அப்போது அங்கே என்னன்னா நம்ம கரெக்டு தர்மம் செய்யலை. வீட்டில் ஒருத்தருக்கு பிடிக்காத ஒரு சின்ன டிஃபனோ ஒரு காஃபியோ ஒரு ஏதோ ஒன்று செஞ்சாலே அங்கே பிரச்சனை வருதா? பிரச்சனை வருது அப்படின்னாலே அங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன? என்னோட தர்மத்தில் நான் இல்லை. ஓகே, ஒரு தாய் தன்னோட தர்மத்தில் கொஞ்சம் தவறி இருக்காங்க, அது புரிஞ்சிருச்சு, அந்த சூக்ஷ்மம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா குடும்பத்தில் பிரச்சனை வருமா? வரவே வராது. ஒரு குடும்ப தலைவி அப்படின்னும் போது இந்த தர்மத்தை வந்து இன்னும் சூக்ஷ்மமாக புரிஞ்சுக்கணும். அப்போதான் ஃபேமிலி வந்து ஒரு சாஃப்டாக போகும். இப்போ வந்து ஒரு குடும்ப தலைவர் அப்படின்னும் போது அவங்களுக்கு வீட்டில் ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்காது. அவங்க வெளியே போவாங்க, சம்பாதிப்பாங்க, அவங்களோட லைஃப் கம்ப்ளீட்டாக ஆஃபீஸு ஒர்க்கு அதுலேயே போயிடும். வீட்டில் இருக்கிற நேரம் கம்மி. இப்போ ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் வச்சுக்கோங்க, ஒரு ஹோம் மேக்கர். ஹோம் மேக்கருக்கு கம்ப்ளீட்டாக வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ கம்ப்ளீட்டாக வீட்டில் இருக்கும்போது, நிறைய நேரம் வீட்டில் எக்ஸ்போஷராக இருக்கும்போது குடும்ப தர்மத்தை இன்னும் சூக்ஷ்மமாக புரிஞ்சுக்கணும். அப்போ தான் எல்லாருமே அந்த வீட்டில் வந்து எல்லாருமே சுகமாக இருக்க முடியும். எந்த ஒரு பிரச்சனை வீட்டில் எது வந்தாலும் அங்கே ஏதோ ஒரு தர்மத்தில் நம்ம சரியாக இல்லை, அது கரெக்ட் பண்ணால் சரியாக போயிடும். அந்த சூக்ஷ்மம் ஒரு குடும்ப தலைவிக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதில் வந்து நம்ம நினைக்கிறோம் அவங்களுக்கு பிடிச்சது தான் செய்கிறோம், நான் வந்து எல்லாமே சாக்ரிஃபைஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறோம். சாக்ரிஃபைஸ் பண்ணுறீங்க அப்படின்றத விட தர்மத்தை வந்து சரியாக இது பண்ணுறீங்க. அப்போது வீட்டில் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறீங்க. நீங்கள் வந்து உங்களுக்காக வந்து இது பண்ணிட்டு யாருக்கு பிடிச்சதும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணல, யாருக்கு பிடிச்சதையும் நீங்கள் வந்து இது செய்யலை அப்படின்னும் போது எப்போவுமே பிரச்சனை தானே. பிரச்சனை இருந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது பண்ணும்போது அங்கே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குமா? இருக்குமா யாருக்காவது? ஒருத்தரோட மனசை வந்து நோகடிச்சிட்டு நம்ம சந்தோஷமா இருக்க முடியுமா?
ஸோ அது அந்த குடும்ப தர்மத்தில் நான் எதுவுமே வந்து எடுத்துக்காட்டலை, நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் புரிஞ்சுக்கோங்க. எங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னா அங்கே தர்மத்தில் சூக்ஷ்மம் உங்களுக்கு புரியலை. அந்த சூக்ஷ்மத்தை தேடி அலசி நீங்கள் அந்த சூக்ஷ்மத்தை மாற்றுனீங்க, அந்த சூக்ஷ்மத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அங்கே பிரச்சனை சால்வ். ஓகே, இப்போது ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம தர்மத்தை கடைப்பிடிக்கிறோம். தர்மம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, எது செய்யணும் எது செய்யக்கூடாது டிஃப்ரென்ஸ் தெரியும் போது எது செய்யணுமோ கரெக்டாக செய்கிறீங்க, இதுதான் தர்மம். சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப நம்ம டீப்பாக கூட போக வேண்டாம். தம்பி புரியுதா நான் சொல்கிறது? குட். ஸோ அந்த மாதிரி குழந்தைக்கும் புரிஞ்சாதான் அது வந்து கரெக்டு. அந்த மாதிரி சிம்பிளாக நம்ம பேசிக்கலாம். ஸோ அந்த ரொம்ப டீப்பாக கூட இல்லை, எது நம்ம எங்கே தவறு நடக்குது அப்படின்னா அங்கே அந்த சூக்ஷ்மத்தை நம்ம புரிஞ்சுக்கல, தர்மத்தோட சூக்ஷ்மத்தை புரிஞ்சுக்கல. அது வந்து சேஞ்ச் பண்ணாலே, அது புரிஞ்சாலே அங்கே மாற்றம் வந்துடும், அங்கே வந்து கூல் ஆகிடும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் சரியான தர்மத்தில் இருக்கோம், சரியான விஷயங்களை கடைப்பிடிக்கிறோம் அப்படின்னும் போது அங்கே என்ன ஆகுது, நம்ம இங்கே சந்தோஷமாக இருக்கோமா, இங்கே சரியாக இருக்கோம். ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த தர்மத்தை ஃபாலோ பண்ணி இந்த வாழ்க்கை சரியான முறையில் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா மேல் லோகங்களையும் நமக்கு சரியான தர்மத்தில் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இக பர தர்மம் அப்படின்னு சொல்லுவோம் இதை. இகலோகம் அப்படின்னா இங்கே தர்மத்தில் நம்ம வந்து சரியாக இருக்கோம் அப்படின்னா பரலோகத்திலையுமே நீங்கள் தர்மம் செய்கிறீங்க. இந்த தர்மம் தான் அங்கேயும் உங்களை வந்து காப்பாத்துது. ஸோ இகபர தர்மம் அப்படின்றது நமக்கு கரெக்டாக வேணும்னா நம்ம எல்லாம் கரெக்டாக இருக்கணும். ஓகே, ஸோ இங்கே நிறைய பேர் அதர்மம் செய்கிறாங்க. நம்ம வந்து திட்டிக்கிறோம் ஒரு பிஸ்னஸில், ஒரு பேச்சில், இல்லை யாராவது தெரியாதவங்களுக்கு, அவங்க யாரோ தேர்ட் பர்சன் தானே, நம்ம ஏமாத்திட்டு போயிடலாம். அந்த அதர்மம் நம்ம கண்ணால பார்க்குறோம். ஒன்றும் இல்லை, இங்கேருந்து இங்கே வெளியே இறங்குனாலே நம்ம வீட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ளே ஆட்டோக்காரர்லேருந்து ஒரு பஸ் ஆகட்டும் ஒரு இதாகட்டும், நம்ம எத்தனையோ பேரை பார்க்குறோம் அந்த அதர்மத்தில் இருக்காங்க. ஏன் அவங்க அதர்மத்தில் இருக்காங்க? இங்கே என்னன்னா எல்லாருக்குமே மணி, ஒரு பணம் அப்படின்ற மாயை சூழ்ந்திருக்கு. அந்த மாயையில் தர்மம் வந்து அவங்களுக்கு தெரியாது. எனக்கு பணம் இருந்தால் போதும், இப்படியே அதர்மத்தை செஞ்சுட்டே போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ஞானம் இல்லை. அந்த ஞானம் இருந்தால் அவங்க ஏன் செய்ய போகிறாங்க? இப்போது ஒரு விஷயம் தப்புன்னு ஒரு கம்ப்ளீட் ஞானம் உங்களுக்கு இருக்கும்போது அந்த தப்பான விஷயத்த நம்ம செய்வோமா?
செய்யவே மாட்டோம். ஸோ அவங்க செய்கிறாங்க அப்படின்னா நம்ம அதை திட்டிக்கிறதால ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. நம்ம வந்து அவங்கள வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா புரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து அவங்க கூட நம்ம வந்து வாய் கொடுக்காம நம்ம வந்து கூலாக போயிடணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நம்ம வந்து பேச்சு கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க கேட்க மாட்டாங்க. அண்ட் அகெயின் நம்மளையே வந்து நீ சரியா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி நடக்கும். இப்போ இந்த விஷயங்கள் தான் நமக்கு புத்தரும் சொல்கிறது. புத்தாஸ் அஷ்டாங்க மார்க்கம். அஷ்டாங்க மார்க்கத்தில் என்ன சொல்கிறாங்க? Right speech, right thought, right action, right behaviour, right அந்த வாழ்க்கை முறை, இந்த மாதிரி 8 திங்ஸ் என்ன சொல்கிறாரு? எல்லாம் ரைட் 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 அப்படின்னு தானே சொல்கிறாரு புத்தர். அப்படின்னா சரியான விஷயங்கள், சரியான விஷயங்கள் நம்ம செய்யணும். இதுதான் நம்மளோட தர்மம். அதுக்கப்புறமா இந்த உடலுக்கு சார்ந்த தர்மங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய தர்மங்கள் வந்து நம்ம கவுண்டே பண்ண முடியாது. இந்த வாழ்க்கையில் கவுண்ட்லெஸ் எத்தனையோ இருக்குது. ஸோ இப்போ உடலுக்குரிய தர்மங்கள் அப்படின்னும் போது சரியான சாத்விக உணவு சாப்பிட்றது. இங்கே அஹிம்சையோட சேர்ந்த உணவு கூடாது. நம்ம எல்லாரும் பிஎஸ்எஸ்எம்ல சொல்கிற முதல் விஷயம் என்ன? அசைவம் கூடாது. ஏன் அசைவம் கூடாது? அதில் ஹிம்சை இருக்குது. நீ இன்னொரு உயிரை வந்து துன்புறுத்தி அதை கொலை பண்ணி அதை சாப்பிட்ற, அதில் ஹிம்சை இருக்குது. நோ ஜீவ ஹிம்சை. ஹிம்சை அப்படின்றது என்ன? அதர்மம் தான். நீ இன்னொரு ஜீவனை ஹிம்சிக்கும் போது உனக்கு எப்படி சந்தோஷம் வரும்? வரவே வராது. எப்போவுமே ஹிம்சையோடு இருக்கிறது கூடவே கூடாது. ஸோ அந்த உடலுக்குரிய தர்மம் அப்படின்னும் போது சரியான உணவு, சரியான தூக்கம், சரியான ஆரோக்கியத்துக்குரிய விஷயங்கள் நம்ம செய்யணும். இங்கே இன்னும் இந்த உடல் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து குண்டாயிடுறோம். இப்போ நான் கூட கொஞ்சம் குண்டாக தான் இருக்கேன். உடலுக்குரிய தர்மத்தில் நானும் கொஞ்சம் குறைவு வச்சுருக்கேன். நம்ம என்ன செய்யணும்? எக்ஸசைஸ் செய்யணும். எக்ஸசைஸ், வாக்கிங் போல் நம்ம செஞ்சு இந்த உடலையும் நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ உடல் குண்டாயிருக்கு அப்படின்னாலே உடலுக்குரிய தர்மத்தில் நான் கொஞ்சம் கம்மி காட்டிட்டேன், அந்த தர்மத்தை நான் இன்னும் காட்டணும். இப்போ எனக்கு தெரியுது, அதனால் நான் இனிமேல் ஃபாலோ பண்ணுவேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ உணவு கரெக்டாக சாப்பிடணும், சாத்விக உணவு, இது மட்டும் மறக்கக்கூடாது. ஸோ சாத்விக உணவு சாப்பிடணும். இதெல்லாமே உடலுக்குரிய தர்மங்கள். இப்படி சொல்லிட்டே போகலாம். நான் 1 2 மட்டும்தான் சொல்லியிருக்கேன்.